200 கிராம் கருப்பு கொண்டக்கடலையை நான் 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வடை தட்டி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துடலாம். ஹெல்தியான இந்த கருப்பு கொண்டக்கடலை முருங்கைக்கீரை வடையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.